எல்லாருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்திங்கன்னா New holland முப்பத்தி ரெண்டு முப்பது பவர் ஸ்டேரிங் டிராக்டருங்க. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு Tractor sales வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த New holland முப்பத்தி ரெண்டு முப்பது இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் எப்படி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பி பற்றி உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகரிங்க. ஓனர் பற்றி உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு பார்த்தா ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு பெரிய டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்குமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. இந்த டிராக்டரோட டயர் பேன் பற்றி உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க, ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரிஜினல் டயருங்க, ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி பவர் ஸ்டேரிங் மற்றும் டியூவல் பிடிஓ ஆப்ஷன் இருக்கனால உங்களுக்கு பேலர் யூசேஜுக்கு உங்களுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்குங்க. வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்சன் இன்ஜினுங்க. இந்த டிராக்டரோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. வண்டியோட கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு, உங்களுக்கு பிடிஓ, உங்களுக்கு ஃப்ரண்ட்டு எல்லாமே உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. டிராக்டரோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் ஐம்பது திருவாரூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியில் எல்லா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கும் நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி மட்டும்தாங்க சேல்ஸ் இருக்குது. வண்டிக்கு எஃப்சி இருக்குங்க, இன்சூரன்ஸ் முடிஞ்சிருங்க. டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பட்டுக்கோட்டையில் இருக்குங்க. டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை பற்றின உங்களுக்கு நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாரு. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.